பண்ணது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் வைஸ் வந்து நம்ம வேக்கண்ட்டும் எவ்வளோ கேண்டிடேட் வந்து நம்ம பாஸ் ஆன இருக்காங்க அப்படின்ற அந்த ஒரு தகவலுமே கொடுக்குறது அந்த வீடியோ மேக் பண்ணது. நம்ம தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நானூற்றி ஏழாயிரத்தி நாற்பத்தொம்போது, ஆனால் வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பதினெட்டு வேக்கண்ட். இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்று, அது வேக்கண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி எழுபத்தி ஏழு. மேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது ஆல்மோஸ்ட் மேக்ஸ் தான் பன்னெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பது, முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு வேக்கண்ட் தான் இருக்குது. ஃபிசிக்ஸு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஏழு, நானூற்றி பதினாறு. கெமிஸ்ட்ரி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி மூணு, நானூற்றி ஒன்பது. பாட்னி முந்நூற்றி ஐம்பத்தேழு, இரநூத்தி ரெண்டு. ரொம்ப முக்கியமானது இந்த ஒரு தகவல் தான். முந்நூற்றி ஐம்பத்தேழு பேர் ரெண்டாயிர இரநூத்தி ரெண்டு வேக்கண்ட் இருக்கு. சூப்பராக வந்து இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவு மார்க் ஸ்கோர் பண்ணாவே நம்ம அதை செலக்ட் ஆகிடலாம். அதேமாதிரி சுவாலஜி பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி ஐம்பத்தி எட்டு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறு வேக்கண்ட்டு. ஓகேங்களா? ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவு மார்க் ஸ்கோர் பண்ணாவே நம்ம இதில் செலக்ட் ஆயிடலாம். ஹிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி அஞ்சு. அதே மாதிரி நம்பர் ஆஃப் வேக்கண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி ஐம்பத்தி நாலு. ஜாகிரபியும் அதே மாதிரி தான் நூற்றி எண்பத்தி ரெண்டு, நூற்றி எழுபத்தொரு வேக்கண்ட்டு. ஓகேவா? ஸோ இந்த ஒரு சப்ஜெக்ட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பியர் ஆனவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து எல்லாருமே வந்து ஜாகிரபியில வந்து செலக்ட் ஆகலாம். அவங்க வந்து எந்த ஒரு ப்ராப்ளமே கிடையாது, அவங்களுக்கு சூப்பராக செலக்ட் ஆகி இருக்கிற மூணு subject botany, zoology, geography. So இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க் ஓரளவு ஸ்கோர் பண்ணியிருந்தாவே கண்டிப்பாக வந்து செலக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. கிட்டத்தட்ட அப்பியரான கேண்டிடேட்ஸ் இப்போ தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து அவங்க பாஸ் பண்ணியிருந்தாங்க, பண்ணிட்டு உங்க மார்க் ஓரளவு ஸ்கோர் பண்ணாவே ஆல்மோஸ்ட் வந்து செலக்ட் ஆயிடலாம். ஸோ அது மாதிரி பாட்னி, சுவாலஜி, ஜாகிரபி. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு யூஜி டிஆர்பி ரிசல்ட் வந்து நம்ம ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் பற்றியும் சில தகவல் நம்ம கொடுத்தோம்னா எப்படி வந்து அனலைஸ் பண்ணி போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ப்ளஸ் அது இல்லாமல் தமிழ் கேண்டிடேட் வந்து எப் எவ்வளோ பேர் வந்து ஃபெயில் ஆயிருக்காங்க அந்த தகவலுமே நம்ம கொடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் இயர் இங்கிலீஷ் பற்றி இந்த ரேஞ்ச் மார்க் எவ்வளோ பேர் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படின்றது, அதாவது பாட்னி, ஜுவாலஜி, ஜாகிரபி தவிர ரிமைனிங் சப்ஜெக்ட்டுக்கு எல்லாமே அடுத்தடுத்த வீடியோ நம்ம எவ்வளோ ரேஞ்ச் ஆஃப் கேண்டிடேட்ஸ் வந்து இப்போ வந்து ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஒன் டுவெண்ட்டி எவ்வளோ மார்க் அப்படின்றத ஸோ கம்ப்ளீட்டாக நம்ம கலெக்ட் பண்ணி வீடியோ மேக் பண்ணி நம்ம போடுறோம். ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து நம்ம அந்த ரேஞ்சில் நம்ம மார்க் இருக்கா, நம்பர் ஆஃப் வேக்கன்சி எவ்வளோ இருக்குது, கேட்டகரிக்கு வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம இதுக்குள்ளே வருவோமா, செலக்ட் சிவிக்கு போயிட்டு நம்ம செலக்ட் ஆகலாம், சிவி வரைக்கும் நம்ம போக முடியுமா அப்படின்றத நம்ம ஃபுல்லாகவே அனலைஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா?
மிக முக்கியமாக பார்த்து இண்டிவிஜுவலாக தமிழ் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, இங்கிலீஷ் எந்த சப்ஜெக்ட் நீங்கள் எடு எழுதிருக்கீங்களோ அந்த சப்ஜெக்ட்ல ரேஞ்சை ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. ரேஞ்சை ஃபிக்ஸ் பண்ணி அந்த ரேஞ்சில் எவ்வளோ கேண்டிடேட்ஸ் வந்து வந்திருக்காங்க, ஃபர்ஸ்ட் மார்க் எவ்வளோ, ஓகே நம்ம எந்த ரேஞ்சுக்குள்ள இருக்கோம் அப்படின்றத பாருங்க. ஸோ உங்க கேட்டகரி என்னன்னு செக் பண்ணுங்க. கேட்டகரியில போய் எவ்வளோ வேகன்சி இருக்கு அப்படின்றத பாருங்க. ஸோ அந்த வேகன்சில எத்தனை பேர் வந்து அதுல இருக்காங்க. இப்போ நூத்தி இருபதுல இருந்து நூத்தி இருபத்தஞ்சு பேர், நூத்தி இருபத்தஞ்சு மார்க் எடுத்திருந்தீங்க அப்படின்னா அந்த நம்பர் ஆஃப் வேகன்சி எத்தனை பேர் நீ இருக்காங்க அப்படின்றத பாருங்க. அப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு அது கிடைக்க வாய்ப்பு இருக்கா, இந்த சிவிக்கு மட்டும் போக வாய்ப்பு இருக்கா, இல்லை ஃபுல்லா நம்ம கம்ப்ளீட் நம்மளுக்கு வந்து வாய்ப்பு கம்ப்ளீட் வாய்ப்பு ஜாப்க்குரிய வாய்ப்பு இருக்கா அப்படின்றது கண்டிப்பா நம்மளால அனலைஸ் பண்ண முடியும். அதுதான் நம்மளோட கட் ஆஃபா நம்மளுக்கு இருக்கும். சரிங்களா? உங்களுக்கே ஓரளவு ப்ரெடிக்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அது மாதிரி தான் வந்து நம்ம அனலைஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? தொடர்ந்து வந்து நம்மளோட சேனலை வந்து ஸோ இதே சேனல் செய்திகளை வந்து நம்ம கொடுக்க போறோம். ஸோ நீங்க தொடர்ந்து வந்து நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணலாம். மற்றவங்களை ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.